ஹலோ மக்களே, இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹாட் ஸ்பாட்டான ஒரு இடத்துல தான் இருக்கேன். ஆமாங்க, omr பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இங்கே ஒரு அழகான வில்லேஜ் ஒன்று இருக்குது அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். பார்க்கலாமா?
பாரதி ராஜா படத்தில் இருக்கிற மாதிரி குளம், ஏரி, ஒத்தையடி பாதை, ஆலமரம், அரச மரம், அம்மன் கோவில்னு அசத்தலான ஒரு லொக்கேஷன் தான் சென்னையில் ஒரு kiramathukovil. ஒரு ஈவினிங் டைம் வந்து பைக்கில் அப்படியே போயிட்டு இருக்கும்போது omr பக்கம் ரொம்ப ரொம்ப ஹாட் ஸ்பாட் ஆஃப் சென்னை நம்ம சொல்லக்கூடிய இடம் வந்து இது. ஐடி ஏரியா ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா குளக்கரை, அதாவது ஏரின்னு அதை சொல்கிறாங்க. அதில் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு எயிட்டிஸ் காலத்தில் நம்ம சென்னையில் குளிக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். பட் இந்த டைமில் குளிச்சுட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு ஏரியை தான் நடுவில் ரோடு போட்டு ரெண்டு பக்கமும் வந்து குளம் மாதிரியான ஒரு ஃபீல்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடம் வந்து ரொம்பவே ஆச்சரியமான ஒரு இடமா இருந்துச்சு.
பள்ளிக்கரணைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது.
பள்ளிக்கரணை தாண்டி காமாட்சி மெமோரியல் சிக்னல் தாண்டி நம்ம டுவர்ட்ஸ் தாம்பரம் போகும்போது கிட்டத்தட்ட இந்த பள்ளிக்கரணை மார்ஷ்லாண்ட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நாராயணபுரம் ஏரி இருக்குது. நான் சொன்ன மாதிரி நடுவில் ரோடு போகிறதுனால ரெண்டு பக்கமும் இந்த ஏரி பிரிஞ்சிருக்கு. ஆனால் ரெண்டு பக்கமுமே வந்து இன்னமும் இந்த நீர் அப்படிங்கிறது வந்து நன்னீராக தான் இருக்குது. ஏன்னா குளிக்கிறாங்க, நீர் ஆதாரமாக விளங்குது அப்படிங்கிற ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த பரபரப்பான சென்னை சூழலில் இந்த மாதிரி ஒரு இடம், அது ஹாட் ஸ்பாட் ஆஃப் ஓஎம்ஆரில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயமா இருந்தது. நீர் கிணறு எல்லாமே இருந்தது. அந்த காலத்தில் எப்படி பண்ணியிருப்பாங்களோ அந்த மெத்தட்லேயே இந்த ஏரி இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே வந்து இன்னமும் வந்து இந்த நல்ல தண்ணியில் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயமா எனக்கு தெரிஞ்சுது. சரி, இங்கே தான் நான் போகக்கூடிய அந்த அம்மன் கோவில் இருக்குது. அந்த அம்மன் கோவிலுக்கு நான் போகிறதுக்கு ரொம்ப எனக்கு டைம் ஆகலை. பட் ஆனால் ஒரு சின்ன சின்ன சந்து பொந்து லேனெல்லாம் பூந்து பைக் ஓட்டிகிட்டு உள்ளே போய் நம்ம சேரும் பொழுது அந்த இடத்துல அந்த ஏரியோட வியூங்கிறது வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏரியோட பின்பக்கம் இது. அந்த ஏரியோட பின்பக்கம் ஒரு ஒத்தையடி பாதை, நம்ம கிராமத்துக்கு போகிற மாதிரியே வந்து ஒரு ஒத்தையடி பாதை, ஏரி கரை பாதைன்னே நம்ம சொ சொல்லலாம். அந்த பாதையில் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ மினிட்ஸ் நடந்து தான் அந்த கோயிலை என்னால் ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சு.
எப்படி அந்த வில்லேஜ் இருக்குது, இவ்வளோ ஹாட்ஸ்பாட்டான இடத்துக்குள்ளே ஒரு குளம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, ஒரு கிராமத்துக்கு வந்த ஒரு ஃபீல் இருக்குங்க. பாரதிராஜா படம் மாதிரியான ஒரு பிளேஸ்.
ரெண்டு பக்கமும் முள்ளுக்காடு, நடுவில் ஒரு ஒத்தையடி பாதை. பைக்கு போக முடியல, ஏன்னா வந்து ரொம்ப சேரும் சகதியமாக இருந்தது. இல்லாமல் அங்கே போன உடனே ஒரு அழகான அரச மரம், அந்த அரச மரத்தடியில் ஒரு அம்மன் கோவில், நவகிரக கோவில், நாகர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சிலைகள் இருந்தது. அந்த லொக்கேஷனை பார்க்கும் பொழுது என்னோடய சொந்த ஊருக்கு போன ஒரு ஃபீல் இருந்தது. சென்னைக்குள்ளே இப்படி ஒரு இடமா அப்படிங்கிறதே ஆச்சரியமாக இருந்துச்சு. அது வந்து அவுட்டர்லன்னா நம்ம சொல்லலாம், பட் ஆனால் சென்னையோட மெயின் ஏரியாவில், ஹேப்பனிங் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு அமைதியான சூழலில், ஒரு கிராமத்து சூழலில் ஒரு இடம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கோவில் ஒன்று இருக்குது. ஸோ பின்னாடியில் பாருங்கள், குளம் தெரியுதா உங்களுக்கு?
இந்த கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளே இருக்க மாதிரியான ஒரு ஃபீல் தரல. ஒரு அரச மரத்தடி, அதை சுற்றிலும் வந்து ஒரு திண்டு மாதிரி கட்டி அங்கே வந்து நாகர் இருந்தது. மண் தரையில் தான் அந்த கோவில் இருக்குது. நான் போன டைம் வந்து அன்டைம் அப்படிங்கிறதுனால அந்த அம்மன் கோயில் அப்படிங்கிறது சாத்தப்பட்டு இருந்துச்சு. அந்த லொக்கேஷனை பாருங்களேன். நான் திரும்ப திரும்ப இந்த லொக்கேஷன் சொல்கிறதுக்கு காரணம், சென்னைக்குள்ளே ஒரு கிராமத்து ஃபீல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்த ஒரு இடம் இது. கோயில் வந்து பூட்டி இருந்தாலும் வந்து ரொம்ப ஒரு லோன்லியான ஒரு இடமா தான் இது இருந்தது. இங்கே வந்து நம்ம கிராமத்து கோயில்களில் இருக்கிற மாதிரியே வந்து மற்ற சாமிகளும் வந்து இருந்துச்சு. இது வந்து சிங்கம் வெளியில் கொடுத்துருக்கிறதுனால இது வந்து கண்டிப்பாக ஒரு அம்மன் கோவில் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேப்ப மரத்தை அழகான ஒரு அம்மன் ஃபேஸ் வந்து வரைஞ்சி இந்த கோயிலை வந்து ரொம்ப அழகாக வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிலை நீங்கள் பூட்டி இருந்ததுன்னா இங்கே வந்து கும்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமான ஒரு விஷயமா எனக்கு இது வந்து தெரிஞ்சுது.
அற்புதமான லொக்கேஷன் இடம். கோவில் தான் நினைக்கிறேன். ஒரு வேப்ப மரத்தை அழகாக அம்மன் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. அமைதியான
ஏன்னா சென்னை மாதிரி ஒரு இடங்கள்ல நம்ம ரிலாக்ஸேஷனுக்கு எத்தனையோ இடம் போகிறோம். பட் ஆனால் இந்த மாதிரியான சீக்ரெட் பிளேசஸை நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
ப்ரைம் லொக்கேஷன் சென்னையில் இது பாருங்க.
ஒரு ஒத்தையடி பாதை, ஒரு ஏரி கரை, ஒரு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பரபரப்பான சென்னை, அதே இந்த கரையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியான ஒரு கிராமிய சூழல்.
ஸோ அந்த குளத்துல வந்து உள்ளவங்க வந்து குளிச்சுக்கிட்டே இருக்காங்க.
இந்த மாதிரியான ஒரு இடம் வந்து எவ்வளோ இடங்கள் சென்னையில் இருக்குது.
ஆனால் உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண் பாதை மாதிரி வந்து போய்கிட்டு இருக்கு.
பட் ஆனால் நம்ம அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது அதில் இருக்க கிடைக்கக்கூடிய சந்தோஷமே தனி தாங்க.
ஸோ சென்னையில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனில், சென்னையோட ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய இந்த இடம் இன்னும் வந்து இந்த குளம் வந்து குளிக்கிறதுக்கு வந்து உபயோகம் ஆகிட்டு இருக்கு. ஏரி ஆக்சுவலாக வந்து இந்த ஏரி அது அந்த சைடு ஒரு இருக்குது, நடுவில் ரோடு போட்டிருக்காங்க. ஸோ இந்த பாதையில் தாங்க நான் அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். ஓகே, ஒரு அம்மன் கோவில் இது. நல்ல அருமையான ஒரு வில்லேஜ் லொக்கேஷனில் இருந்தது, நீங்களே பார்த்துருப்பீங்க. இதேமாதிரி சென்னையில் வித்தியாசமான ஒரு இடம் இருக்குது. நான் தொடர்ந்து வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.